வணக்கம் viruchika rasi நண்பர்களே. வரக்கூடிய 2025வது புத்தாண்டுக்கான பலன்களை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். 2025 உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். ஏற்கனவே குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல தான் இருக்கார். ஏழாவது இடத்துல தான் இருக்கார். ஏழாவது இடத்துல குரு இருக்கிற போது மிகுந்த யோகங்களை கொடுப்பார். ஏன்னா அவர் தான் உங்களுக்கு தனாதிபதி, பணத்தை கொடுக்குறவர். அப்போ அவர் சரியாக இருக்கிற போது எந்த ஒரு வகையிலையும் நமக்கு பணம் வரும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சி வரும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு அந்த மாதிரிலாம் கிடைச்சி கூட பணம் வரும். ஒரு சிலருக்கு தொழில் சரியில்லாமல் இருந்துச்சுன்னா அந்த தொழில் சரியாக இருக்கும். தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் புதுசாக கிடைக்கும். ஒரு தொழிலுக்கு ரெண்டு தொழில் செய்கிறது, ஒரு வருமானத்துக்கு ரெண்டு வருமானம் பார்க்கறது, அப்படியான அமைப்பில் தான் அந்த குரு இருக்காருங்க. அதனால் பொருளாதாரத்தில் உங்களுக்கு 2025வது ஆண்டை பொறுத்தளவுக்கு குறைவு இருக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இல்லை. குரு நல்லா இருந்தாலே கடன் காட்சியெல்லாம் அடையும். இப்போ கடந்த காலத்தில் நிறைய கடன் வாங்கி இருந்திருப்பீங்க, அந்த கடன் அடைச்சிருந்திருக்க முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா அப்போ இருந்து அந்த கடன் டார்ச்சர் இருக்காது, அந்த தொல்லை இருக்காது. அதெல்லாம் பாதியாவது நீங்கள் அடைச்சிருந்திருப்பீங்க. ஸோ இப்போ கொஞ்சம் நிம்மதியாக நீங்கள் இருக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கும். ஏன்னா சில வருடங்களுக்கு முன்பெல்லாம் ஊரை விட்டே ஓடுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்திருக்கும் உங்களுக்கு. கடனுக்கு பயந்துக்கிட்டு எத்தனையோ பேர் ஊரை விட்டே ஓடி இருப்பாங்க. எத்தனையோ பேர் ஓடி ஒளியறதுக்கான சந்தர்ப்பத்தெல்லாம் அதே குரு தான் உருவாக்குச்சு. ஆனால் அதே குரு இப்போ நல்லா இருக்கிறனால அப்போ நடந்த பணத்தினால் ஏற்பட்ட சிரமங்கள் எல்லாத்தையுமே இப்போ சரி செய்யும் பார்த்துக்குங்க. அதனால் கடன்கள் அடைச்சி நிம்மதி பெறக்கூடிய ஒரு காலம்தான் இந்த காலம். மகிழ்ச்சியும் ஏற்படும், சந்தோஷமும் உங்களுக்கு கிடைக்கும். எந்த விதத்திலையுமே சந்தோஷத்துக்கு குறை இருக்காது. ஏதாவது ஒரு புதுசாக நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அந்த நண்பர்கள் மூலமாக அந்த மகிழ்ச்சி, ஆதாயம் அப்படியெல்லாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரியான விஷயங்கள் பூராமே உங்களுக்கு நடக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த கோவில் தொடர்புடையவங்க அல்லது சாஸ்திர ரீதியாக இருக்கவங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த ஸ்கூலு காலேஜில் வேலை பார்க்குறாங்கல்ல, அவங்கனாலையும் நன்மைகள் கிடைக்கும். அவங்க கூட நமக்கு நல்ல நண்பர்களாக வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த குரு தான் கொடுப்பார் உங்களுக்கு. அதே மாதிரி உங்கள் வீட்டில் யாருக்காவது திருமணம் நடக்கலைன்னா திருமணத்தை நடத்தி வைப்பார். உங்களுக்குனாலும் சரிதான், அல்லது உங்கள் வீட்டில் அந்த திருமண பருவத்தில் யாராவது இருந்தால் கூட அந்த திருமணத்தை நடத்தி வச்சு உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியை கொண்டு வரக்கூடிய அமைப்பில் தான் அந்த குரு பகவான் உங்களுக்கு செயல்படுவாருங்க. அதே மாதிரி குரு நல்லா இருந்தாலே கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும். நிறைய கோயிலுக்கு போகலாம். அதே போல் நல்ல குணாதிசயங்களை வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாருங்க. இப்போ அதே மாதிரி உங்களுடைய கணவன் மனைவிக்குமே அந்த பொறுமையை கொடுப்பார், அமைதியை கொடுப்பார், நல்ல குணத்தை கொடுப்பார், நல்ல பாசமாக இருக்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவர் தான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள்லாம் இருந்தால் அதெல்லாம் வந்து நமக்கு சாதகமான சூழ்நிலையை வந்து உருவாக்கி விட்டுருவாருங்க. ஆக எல்லா விதத்துலையுமே குரு பகவான் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான விஷயங்களை தான் கொடுக்குற மாதிரி வந்து இருக்குங்க. 2025 மே மாதத்துக்கு அப்புறம் வந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு வந்து போவார். அஷ்டமஸ்தானத்துக்கு போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு பொருளாதாரத்தில் வந்து தொந்தரவு செய்ய மாட்டார். அப்போ பொருளாதாரம் வந்து உங்களுக்கு வந்து சிறப்பாக தாங்க இருக்கும். சனி பகவானை எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி தான் நடக்குது. ஆனால் அர்த்தாஷ்டம சனின்னா நீங்கள் பயப்படணுங்கிற ஒரு அவசியமே வந்து கிடையாது. காரணம், சனி பகவான் வந்து அந்த இடத்துல ஆட்சி பெற்று தான் இருப்பார். அதனால் அந்த அர்த்தாஷ்டம சனிக்குடைய கெடுபலனை வந்து அவர் வந்து கொடுக்க மாட்டார். உதாரணம், அர்த்தாஷ்டம சனிங்கிற போது நமக்கு கெடுபலனை உருவாக்குவார். ஆனால் அந்த கும்பராசிக்குடைய கிரகங்கிறனால எந்த விதமான கெடுபலனும் வராது. அதுக்கு பதிலாக நன்மைகள் தான் உங்களுக்கு வரும். இப்போ வாகனம் இல்லாதவங்களுக்கு வாகனம் வாங்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வரும். ஒரு சிலர்லாம் நீண்ட காலமாக வீட்டில் வண்டியே இருக்காது, எந்த ஒரு வண்டியும் இருக்காது, ஒரு பைக் இருக்காது, கார் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனால் இப்போ வந்து சிலருக்கு அந்த டூ வீலர் வாங்கக்கூடிய யோகம் அல்லது காரு அந்த மாதிரி வாங்கக்கூடிய யோகமெல்லாம் வந்து கிடைக்கும். அல்லது வேறு வகையில் ஏதாவது ஒரு வண்டி வாகனம் வேணும்னாலும் அதை வந்து அந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு கொடுத்துருவார். அதே மாதிரி சிலருக்கு வந்து இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட வைக்கிறது, ஒரு சிலர் வந்து அந்த வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட வைக்கிறது, அந்த மாதிரி வேலையும் அந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு செஞ்சு தருவாருங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வீடு கட்டுற மாதிரியான வேலைகளையும் செஞ்சு தருவார். அல்லது ஏதாவது ஒரு சொத்து பத்துக்களை வாங்குற மாதிரி செய்வார். சொத்து பத்தில் இருக்கிற வில்லங்கங்கள் எல்லாம் சரி செய்வார். அப்போ சொத்து பத்தில் இருக்கிற வில்லங்கங்கள்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தீர்றதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை அந்த சனியே வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாருங்க. ராகு பகவானை பொறுத்தளவுக்கு ஐந்தாவது ராசியில தான் இருக்கார். அவர் ஐந்தாவது ராசியில இருந்தால் ஒரு சிலருக்கு இந்த பெற்ற பிள்ளைகள்னால வந்து தோஷம் இருக்கும். அப்படின்னா ஏற்கனவே உங்களுக்கு பிள்ளைகள் இருந்தால் அவங்களோட வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும், சண்டை சச்சரவுன்னு வரும். அவங்க வந்து நம்ம வந்து சொல்லு பேச்சை வந்து கேட்க மாட்டாங்க. ஒருவேளை அவங்களுக்கும் நமக்கும் உறவு முறை கரெக்டாக இருந்தால் அவங்களுக்கு வந்து ஏதாவது கொஞ்சம் உடல்நிலையை மட்டும் பாதிப்பார். இது எவ்வளோ நாளைக்குன்னா 2025 மே வரைக்கும் தான். அப்போ மே மாதம் வந்து ராகு கேது பெயர்ச்சி வந்துடும். அதுக்கப்புறம் அந்த பிள்ளைகள்னால இருக்கிற தொந்தரவுங்கிறது இருக்காது. அவங்களுக்கு உடம்புக்கு சரியில்லாமவும் போகாது, அவங்களோட கருத்து வேறுபாடுகளும் நமக்கு வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து இருக்காது. அதுக்கப்புறம் ராகு பகவான் வந்து உங்களுக்கு நான்காவது ராசிக்கு தான் வருவார். வந்தால் ஒரு சிலருக்கு இட மாற்றங்கள் வந்து ஏற்படும்.
இடமாற்றங்கள்னா அந்த ஒரு இப்போ வேலை பார்க்குறோம், வேலை பார்க்குற இடத்த மாற்றுற மாதிரியான சூழ்நிலைகள் வந்து சிலருக்கு வரும். அதாவது ஊர் விட்டு ஊர் மாறுறது, அல்லது கம்பெனி விட்டு கம்பெனி மாறுறது, அல்லது டிரான்ஸ்ஃபர் ஆகிறது, இந்த மாதிரியான விஷயமெல்லாம் நடக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு கூட்டு குடும்பத்தில் இருக்க முடியாது. கூட்டு குடும்பத்தை விட்டு நம்ம வெளியே வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து வரும். ஏன்னா அது வந்து தனி குடித்தனம் போகிற கிரகம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு தாய் வர்க்கத்தில் மட்டும் பகையை ஏற்படுத்தும். அதாவது அம்மாவோட பகை அல்லது அம்மாவுக்கு உடல்நிலை கொஞ்சம் பாதிப்பு, இந்த விஷயத்தை மட்டும் ராகு வந்து 2025 மேற்கப்புறமா வந்து பண்ணுவார். ஆனாலுமே அந்த 2025வது ஆண்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக தான் இருக்கும். ஏன்னா மற்ற கிரகங்களுமே உங்களுக்கு ஒரு நல்ல நிலையில தான் வந்து வரப்போகுது. அதனால் பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்காது, வேறு மனசில் கவலைகள் இருக்காது, கஷ்டங்கள் இருக்காது, எல்லாமே மாறிடும். ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஆண்டாக 2025 உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.